ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் நம்முடைய அன்னதானத்திற்கு இறைவனுடைய கிருபையினால, இறைவனுடைய அருளால சென்னையை சேர்ந்த மரியாதைக்குரிய அன்பு அன்பர் முருகன் ஐயா அவர்களுடைய முருகன் ஐயா அவர்களுடைய ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் தினத்தை ஒட்டி உங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கும்படி ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டாரு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு உணவு வழங்கப்படுகிறது. சிவா முருகன் ஐயா அவர்களுடைய குடும்பம் பூரண ஆரோக்கியத்துடன் எல்லா வளமும் நலமும் பெற்று நெடுவழி வாழணும் என்று நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். அதே மாதிரி தினம் தினம் நமக்கு இந்த உணவை கொடுத்து கொண்டிருக்கோம் சுவாமியுடைய திருவடிக்கு நாம் நன்றி செலுத்துவோம். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி சொல்லுவோம். பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த உணவை நமக்கு அன்றாடம் கொடுக்க உதவி செய்திருக்கும் எல்லா அன்பர்களுக்கும் அவருடைய பூரணமாக அவருடைய குடும்பத்தினரும் எல்லோரும் நல்லா இருக்கணும், அவர்கள் உடலுக்கு பூரண ஆரோக்கியம் கிடைக்கணும்னு சுவாமி கிட்ட வேண்டிக் கொண்டு இந்த அன்னதானத்தை பெற்றுக்கொள்ள.
காமாட்சி இதயமாய் கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய் காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே, காட்சி கொண்டு ஆட்சி செய்யும் சர்வேசனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலமாளும் பூதலிங்கனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலமாளும் பூதலிங்கனே. ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே.
ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே. பொறுமையோடு தங்கும் இந்த பூமி நம்மை என்றும், பொறுமையோடு தங்கும் இந்த பூமி நம்மை என்றும், புவியான ஈசனே பொறுமையின் ஒரு வரையறையே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலவாழும் பூதலிங்கனே. சங்கர சங்கரனே ஏகாம்பரேசனே, நிலமாக தலவாழும் பூதலிங்கனே. ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே, சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே. இரு நாழினில் கொண்டாய் இமவானின் மகள் என்பாள் அறம் வளர்க்க தயவு கொண்ட ஏ.